Hi, good morning my dear bold bold peoples, childrens, viewers. இப்போது ஒரு விஷயம் நான் டெய்லி சொல்லணும்னு நினைக்கிற முடியல. எனக்கு சிலர் ஃபோன் பண்ணுறாங்க. I never take the call. நான் அந்த கால் அட்டன் பண்ண மாட்டேன், because I don't like to connect with peoples. ஆமாம், கம் இந்த கம்யூனிகேஷன் வச்சுக்கிறது அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அன்னோன்னு இருக்கும். எனக்கு பேர் நான் யார் பேராவது பதிவு பண்ணி வச்சுருந்தா அந்த கால்ஸ் நான் எடுப்பேன். மற்றபடி ஏன் ஏன் ஒரு ப்ரொஃபைல் இருக்கும் யூடியூப்ன்ற ஃபேஸ்புக்குன்ற என்னென்னமோன்ற அந்த ப்ரொஃபைல் பேஜில் கூட ஒரு மூஞ்சி நீ காட்ட மாட்ற. எப்படி உன்ன மாதிரி மொகர கட்டைங்க எவனாவது பேச ஃபோன் பண்ணுவேன், நான் பேசுவேன், நீ எப்படி எதிர்பார்க்கலாம்? It's very very stupidity, தப்பு. அதனால் இமெயில் இருக்குது, ஆ அப்புறம் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் மூஞ்ச காட்டு ஃபஸ்ட்டு. புறம்போக்கு கூடலாம் நான் பேசுகிற ஆள் கிடையாது. Right, correct. See my dear childrens, good morning. தாத்தா என்னடா அப்படி இதுவாக பேசுகிறாரு, நீங்கள் கோச்சிக்கூடாது. எனக்கு எனக்கு வந்து முக்கியம். நான் தாத்தா நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஆஃப்டர் கொரோனா, கொரோனாவுக்கு அப்புறம் தான் தாத்தா அந்த மாதிரிலாம் பேசுகிறேன். கொரோனா மூணு மாதம் எங்கேயுமே போக விடாமல் அப்படியே வந்து நம்ம எங்கள் வீட்டு எதிர்க்க ஒரு மரம் இருக்குது, மாமரம். அந்த மாமரத்துலேயே தான் படுத்துப்பேன் மூணு மாதம். They won't allow me to go. எங்கே போனாலும் திருப்பி வரக்கூடாது சொல்லிவிடுவாங்க. ஸோ எனக்கு தேவை, நான் வந்து அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஐ நான் வந்து இயற்கையாகவே ஒரு நல்ல தாய் தந்தைக்கு பிறந்தவன். இயற்கை புரியல, இயற்கைக்கு பிறந்தவன், அதை தான் சொல்கிறேன். ஸோ இயற்கைக்கு தீங்கு செய்கிறவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு நான் எதிரி. அதே மாதிரி என் குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, குட்டி குழந்தைங்க, வாலிப பெண்கள், இளைஞர்களுக்கு நான் வந்து தாத்தா. மைண்டில் வச்சுக்கோ, உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவன் எவனாக இருந்தாலும் அங்கே நான் எதிர்த்து நிற்பேன். சில்ட்ரன், ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோ, உலகம் பூராவே புரியுதா, ஒரு துணிச்சலானவன், புரட்சிகரமானவன், புதுமையான விஷயங்களை சொல்கிறவன்னா மென்டல்னு சொல்லுவான். நீ அப்படி தான் சொல்லுவ, அவன் உன்னை திருப்பி சொல்லுவான். இதுதான் சி இந்த கர்மான்னு சொல்கிறான்ல, கர்மா அப்படின்னு ஒன்று இருக்குதுன்னா இன்றைக்கி இந்த ஜெயில் கீழ் அரசியல்வாதி கொள்ளக்கோட்டைக்காரனுங்க கொடுக்கோல் ஆட்சிக்காரன் எவனாவது இன்னைக்கு காரு பங்களான்னு ஒரு ஊரையே சொந்தமாக வச்சுருக்கானு இருக்க முடியுமா? அப்போ கர்மா அங்கே இல்லை. ஒரு வேளை இருக்குதுன்னா டிசம்பருக்குள்ளே அவங்கள ஒரு வழி பண்ணி விட்டுருன்னு வச்சுக்கோ. அடுத்தது ரொம்ப அடுத்தது ஜோசியம் சொல்கிற மாதிரி எலி ஜோசியம் கிளி ஜோசியம், அவனை அப்படியே சாவடிக்கணும். அப்படியே அந்த ஜேசிபி மிஷின் இருக்கு பார்த்தியா, அந்த மாதிரி மிஷின் அவன் மேலே வச்சு ஏற்றணும், ரைட்டா? அப்புறம் விதியை மாற்றி அமைக்க முடியும் நீ அறிவாளியாக இருந்தால். தாத்தா வாழலை, ஒரு நல்ல பாப்பா இன்ன வரைக்கும் வாழ்ந்துன்னு இருக்கிறேன், ஒரு நல்லவன், சிறப்பானவன், இன்ன வரைக்கும் நல்லா வாழ்ந்துன்னு இருக்கிறேன், சந்தோஷமாக வாழ்ந்துன்னு இருக்கிறேன். அப்புறம் எந்த சம்பவமும் திடீர்னுலாம் வராது, நீ தான் உருவாக்கணும். அப்புறம் மனம் என்னும் மந்திரசாவி, மந்திரசாவியா நீ, நீ மந்திரம் யா, நீ மந்திரம். சில்ட்ரன்ஸ் லைஃப் இருக்கே, லைஃப்பை விட சின்னது தான். எல்ஐஎஃப்இ லைஃப் அதை காட்டிலும் சின்னது தான். சரி, ராத்திரி புருஷனும் பொண்டாட்டி ஒரே கட்டில் படுக்கிறாங்க. காலையில் எழுந்திரிக்கும் போது ஒன்று செத்து போய் கிடக்குது, இல்லை ரெண்டுமே செத்து போய் கிடக்குது, இல்லை ரெண்டும் உயிரோடு இருக்குது. அதில் ஒன்று உயிரோடு இருந்தால் காலையிலேயே மாத்திரையை அள்ளி வாயில் போட்டுக்குது. ஒன்று நல்லா ட்ரெஸ் பண்ணின்னு சூட்கேஸை கையில் தூக்கின்னு செக் புக்கை கையில் எடுத்துக்கின்னு ஆடிக்காரை தூக்கின்னு ஊரை ஏமாற்ற புறப்படுது.
சரி, அந்தாண்ட பக்கம் பிச்சைக்கார பசங்க, ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்டு அங்கே. அவனும் காலையில் ராத்திரி தூங்கும்போது ஏதோ ஒரு கோணி கோணி பைய போத்தின்னு தூங்குறான். காலையில் ஏந்திரிக்கிறான். எப்போ ஏந்திரிக்கிறானோ அது அவன் இஷ்டம். எங்கேயாவது போவான், எவனா கொடுப்பான், எதையாவது தின்னுவான். That's all life. இதில் வந்து காதல் பண்ணன்னு போய் சொல்லியிருப்பான், அதை வாங்கி தரேன்னு போய் சொல்லியிருப்பான், லோனை வாங்கியிருப்பான், கட்ட மாட்டான். எல்லாரையும் ஏமாற்றிட்டு எல்லாரும் போகிறவங்க தான். எல்லாருமே ஏமாற்றுதல். அவனுக்கு தெரியும் நம்ம நாளைக்கு உசுரோடு இருக்க மாட்டோம், நல்லா வாங்கி துண்ணலான்னு துண்ணுறது தான். ஏமாற்றுவது வாழ்க்கையல்ல, தாத்தா மாதிரி வாழ்னது தான் வாழ்க்கை. சில்ட்ரன்ஸு தாத்தா சொன்னது மாதிரி உங்கள் நல்வாழ்வே தாத்தாவுடைய நல்வாழ்வு. இப்போ சி இப்போ அமெரிக்கா பார்த்தியா, கலிஃபோர்னியா அந்த அமேசான் பக்கத்தில் இருக்கிறது எல்லாம் it is going to what, நாசமாக போகுது. எத்தனையோ கோலா எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் ம மண்ணில் போகிறான், இல்லை காணாமல் போகிறான். அதை விட்டுட்டு சீனா ஏற்கனவே அது வேஸ்ட்டு. அவன் கட்டியிருக்கிற அணைகள் இருக்கு பாரு, தன் வினை தன்னை சூடும், அவனே அவன் செத்துடுவான். நம்ம இந்தியா எடுத்துக்க, முந்திங்கன்னு போகிறான் மக்கள் தொகையில் எல்லா புள்ள அனாதை பிள்ளைங்களை பெற்றெடுக்கிற உற்பத்தி பண்ணுற மிக கேவலமான ஒரு நாடு தான் இந்தியா. இங்கே நல்லவங்கெல்லாம் நின்று வளரவும் இல்லை, ஒரு மயிரையும் பிடுங்கலை, எல்லாம் புள்ளைய பெற்று ரோட்டில் அனாதையாக திருடு திருடனா தேச துரோகியாக மாற்றிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல சில்ட்ரன் வருங்காலத்தில் நீ கல்யாணம் கட்டிக்காத. இந்த தென் கொரியா தென் கொரியாவாது that is what before movement. இது கல்யாணம், ஆம்பளை கல்யாணம், செக்ஸ் இதெல்லாம் பண்ணாத. ஜப்பான் இருக்குது, கல்யாணம் வேணான்றான். இங்கேயும் நிறைய கல்யாணம் ஆகிட்டான், கல்யாணம் பண்ணிக்காது. சில்ட்ரன் எங்கே பாரு, அந்த புராண கதைகள்லாம் எடுத்துக்கன்னு வச்சுக்க, அந்த மன்னன் இருக்கிறான் பாரு, அந்த ஊரில் இருக்கிற மக்களெல்லாம் அடித்து துணியாக துவைச்சி காய போட்டிருப்பான். எல்லாம் இருக்கும், ஆனால் தெய்வத்துக்கிட்ட வேண்டும், எனக்கு எல்லாம் இருக்குது, ஆனால் ஒரு பிள்ளையே இல்லையேன்னு உடனே ஒரு சாத்தான் தோன்றும், கேட்டால் அதை தெய்வம்னுவான். அது இங்கேருந்து ஒரு ஏழு மலை தாண்டி போய் அங்கே ஒரு பூ இருக்கும், அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து உன் பொண்டாட்டி மூக்கில் விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டு புள்ள பிறக்கணுவான். அவனுக்கு பிறக்காது, அது ஏதோ கரும மிருகத்துக்கு பிறக்கும், அதை விட்டுரு. அப்படி அந்த காலம் முதல் கொண்டு இன்ன வரைக்கும் இது பார், நேற்று செத்து போச்சு, மறந்துடாது, நேற்றை நினச்சி பார்க்காத, நாளை என்பது இல்லவே இல்லை, இன்று தான் நீ இருக்கிற. சரி, அதோ தாத்தா இன்றைக்கி தான் இருக்கிற. இந்த நாளை நாளையெல்லாம் ஒரு மயிரும் கிடையாது. இன்றைக்கி ஜாலியாக இரு, இன்றைக்கி சந்தோஷமாக இரு. இந்த சந்தோஷத்துக்கு நீ என்ன பண்ணணும் தெரியுமா? முக்கியமாக திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, இன்னொருத்தவனை வஞ்சிக்கக்கூடாது, இன்னொருத்தவனை ஆட்டையை போட்டு வாழணும்னு நினைக்கக்கூடாது. சந்தோஷமான மகிழ்ச்சியான இரவை மட்டும் இன்றைக்கி நினை. அது கூட இந்த நிமிஷமே இருப்போமோ இருக்க மாட்டோமோ. ஆ சில்ட்ரன்ஸ், இந்த கடந்த சில நாட்களாக தொடர்ந்து தாத்தா எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறேன். That means what, paper papers தகவல்கள், அப்புறம் சோஷியல் மீடியா தகவல்கள், அப்புறம் நான் நிறைய ஃபாரின் நியூஸஸ் எல்லாம் பார்ப்பேன். ஸோ எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாம் கூட்டம் கூட்டமாக மக்கள் எங்களை கொன்னுடுங்க, நாங்கள் செத்துடுறோன்னு சொல்லி அரசாங்கத்தை கேட்குறாங்க. யாரை கேட்குறாங்க? கொடியை பிடிக்கிறாங்க, கோஷம் போடுறாங்க, கலவரம் பண்ணுறாங்க, எங்களை கூட்டமாக கொன்னுடுங்க அரசாங்கம். எல்லாம் not only India, எல்லாம் இங்கே கூட பாரு, நேற்று ஏதோ இந்த ஆட்டோக்காரங்க வந்து சம் ஸ்ட்ரைக்கு, ராப்பிட்டோ அந்த என்னது மோட்டர் பைக்கு டாக்ஸியாக அதை தடை பண்ணுங்கன்னு சொல்லி எப்படி எல்லாருமே கூட்டம் கூட்டமாக எங்களை கொன்னுடுங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் உங்களை கொன்னுடுவோம்னு சொல்லலை, எங்களை கொன்னுடுங்க, அரசாங்கமே எங்களை கொன்னுடு, எல்லாம் டோட்டலி இன்றைக்கி அதுதான் நடக்குது. கொத்து கொத்தா எங்கே பார்த்தாலும் பிணம், அப்படியே குவியல், அகதிகளா பிணங்கள், குழந்தைகள் எல்லாம் கால் கை இல்லாத நொண்டி குழந்தைகள் தான் மிஞ்சி இருக்கிறார்கள். நாளை அந்த நொண்டி குழந்தையை கூட நீ வாழ்க்கை பண்ண போறியா? தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், அரசியல்வாதிகள், இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அழிவு காலம் என்பதை தயவு செய்து உலக மக்கள் உணருங்கள். போர் மேகங்கள் ஒரு பக்கம், மழை மேகங்கள் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் அப்பாவி மக்கள் குழந்தை குட்டிகளோடு பசி பட்டினி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அண்டை நாடுகளுக்குள் அகதிகளாய் தப்பி ஓடுதல், போதாகுறைக்கு நிலநடுக்கம், எரிமலை வெடித்தல், சூறாவளி காற்று, புயல், சுனாமி, பனிமலை உருகுதல், கடல் மட்டம் உயருதல், நில சரிவு. இளைஞர்களே, வாலிப பெண்களே, குழந்தைகளே, அப்பாவிகளுக்கே ஆபத்துக்கள் அதிகம் இருப்பதால் வீட்டுக்குள்ளேயே முடங்க கற்றுக்கொள்ளுங்கள். உயிர்தான் முக்கியம், மற்றவை எதுவும் முக்கியம் இல்லை. ஓகேவா? போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா. புத்தி உள்ள மனிதர்களுடன் சேருபவர்கள் ஞானத்தை பெறுகின்றனர். மூடனுடன் சேருகின்றவர்கள் துன்பத்தை அடைகின்றனர். நான் சொல்ல, இயேசுநாதர் சொல்றாரு. மகிழ்ச்சி, அளவான உணவு, போதிய ஓய்வு ஆகியவை மருத்துவரை என்னது மருத்துவரை வீட்டுக்குள்ளே விடாது, மாட்டாது, தொத்திடும். யார் சொல்கிறாங்க? லாங் ஃபெலோ சொல்கிறார். ஓகேவா? அப்புறம் பாருங்கள், வெளிப்படையாயினும் மறைவானவையாயினும் மானக்கேடான செயல்களின் அருகே கூட செல்லாதீங்க நபிகள் நாயகம் சொல்கிறாங்க. மானக்கேடான விஷயம் அந்த அரசியல்வாதிகள் பண்ணுறாங்க. கோட்ரு வாங்காத, பிரியாணி வாங்காத, ஓட்டு போடாத. An army marches on its stomach. ஒரு சாண் வயிறு இல்லை எனில் உலகத்தில் இல்லை போர். An ass endures his burden but not more than his burden. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. An ass is an ass, tough laden with gold. தங்க பொதி சுமைந்தாலும் கழுத கழுத தான். An easy food is a now tool. ஏமாற்று போனே எளிதில் முட்டாளாவான். Among friends all things are common. நண்பர்களுக்கு இடையில் பொது உடைமை. Among the blind the one eyed man is king. ஆளை இல்லாத ஊருக்கு இடுப்பை பூச்சி அக்கறை பூவாம். An apple a day keeps the doctor away. நித்தம் ஒரு ஆப்பிள் உண்டால் ஒரு ஓட வேண்டாம் வைத்தியரிடம்.
An ill tongue may do much. இழிவான சொல் செய்யும் பல தீமைகளை. Got it one? An army marches on its stomach. ஒரு சாம் வயிறு இல்லையெனில் இல்லையே போர். அதனால் போர் வேண்டாம்ப்பா, சண்டை வேண்டாம்ப்பா, தயவு செஞ்சு ஓட்டு மட்டும் போட்டுறாத.